சார் கிளாஸ் சூப்பரா போயிட்டு இருக்கு சார்.
Super super.
நல்லா போயிட்டு இருக்கு சார். என்ன ஆர்வம் எப்பவுமே நீங்க குறைய விட மாட்டீங்க, குறைஞ்சாலும் திரும்ப பூஸ்டப் பண்ணிடுறீங்க சார்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள், வெரி குட். பாத்துக்கலாம்.
சார் நீங்க இன்னொன்னு என்னன்னா, நீங்க வந்து சொல்லி கொடுக்கும் போதே வந்து எப்படின்னா வந்து நீங்க நான் இருந்தால் மட்டும்தான் நீங்க வாழணும்ன்ற மாதிரி சொல்லி கொடுக்கல. நான் இல்லைனாலும் நீங்க வாழணும், நான் இருந்தாலும் என்னை நீங்க வந்து மிதிச்சு தள்ளிட்டு வாழணுன்ற அளவுக்கு நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ தெரியாதுன்னு நாங்க சொல்லவே முடியாது சார்.
நன்றி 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 நன்றி.
எங்கெல்லாம் என்கிட்ட மட்டும் கிடையாது, நீங்க வெளியில போய் தெரிஞ்சுக்கலாம், இங்க தெரிஞ்சுக்கலாம், அங்க தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸே நீங்க வந்து இத்தனை ஆப்ஷன்ஸ் காட்டும் போது நம்ம ஒன்னா கூட கத்துக்கலன்னா அங்கதான் நம்மளோட முட்டாள்தனம் இருக்கு. ஸோ ஆப்ஷனே நீங்க எவ்வளவு காட்டும் போது அதை எப்படி சார் கத்துக்காம போவோம்?
ம் ம் ம்
எல்லாருமே நல்லா வந்துருவாங்க சார். ஸ்லோவா பண்றவங்க ஸ்லோவா வருவாங்க, நீங்க சொன்ன மாதிரி. ஃபாஸ்டா பண்றவங்க ஃபாஸ்டா பண்ணுவாங்க.
ம்
கண்டிப்பா என்னைக்குமே சார் நீங்க எப்படி சொல்றது
ம் ம் ம்
அந்த விஷயம்லாம் நான் போட்டு எனக்கு ரிவ்யூலாம் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். ரெண்டாவது ஆல்ரெடி நான் பண்ணி வச்சிருந்தேன். பட் ஆனா எப்படி எனக்கு நிறைய கால் வரும், என்னோட டாக் பிசினஸுக்காக நிறைய கால் வரும், நான் முறையா பண்ணல. பட் இதுக்கப்புறம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதுல எவ்வளவு யூட்டிலிட்டிஸ் இருக்கோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணணும்ட்டு.
ம்
அதாவது நீங்க சொல்லி கொடுத்தது எப்படின்னா, படிங்கன்னு சொல்லி கொடுக்கல, எப்படி படிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறீங்க, அதுதான் ஹைலைட்டு.
ம் ம் ம்
ஸோ எல்லா இடத்துலயுமே படிக்க சொல்லி தருவாங்க, புக்கை கொடுத்து இதுல இப்படி படிக்கணும்னு சொல்லி தருவாங்க.
ம்
நீங்க புக்கை வச்சும் படிக்கணும், இன்டர்நெட்டை வச்சும் படிக்கணும், புக்கே இல்லாம படிக்கணும், ஒரு மனுஷங்களை படிக்கணும்ட்டு ஆப்ஷனே இத்தனை ஆப்ஷன்ஸ் காட்டுறீங்க சார் நீங்க.
ம் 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 ம்.
அது எனக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு.
Very
ஒரு எப்படி சொல்றதுன்னா சார், ஃபுல் கான்பிடென்ட்டும் நீங்க கொடுக்குறீங்க, பிளஸ் வந்து அந்த பெயினுக்கும் நீ தான் மருந்துன்றதையும் சொல்லிடுறீங்க.
very good very good very good.
நிறைய விஷயங்கள் சார். இது லைஃபோட நான் கம்பேர் பண்ணும்போது நான் வந்து அதான் சார், எனக்கு ஆப்ஷனே இவ்வளவுதான் சார், 6 மாசம் தான். இந்த 6 மாசத்துல நான் வந்து ஒன்னும் ஒரு தொழில் பண்ணணும் இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என் கனவு கோல் எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டிட்டு என்ன நடக்குதோ அதை பார்த்துட்டு நான் போகணும்.
ம் ம் ம்
அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நான் உங்களையே கண்டுபிடிச்சேன்.
ம் ம் ம்.
அப்படிங்கிறப்போ எனக்கு நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கு, என்னோட கோலை அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு தடங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் சாதிச்சு காட்டுவேன், எல்லாத்தையும் சமாளிப்பேன். என்ன லேட் ஆயிடுது அவ்வளவுதான், பட் ஆனா பண்ணிடுவேன்ற கான்பிடன்ட் மட்டும் விடல சார்.
சார் முன்னாடி கஷ்டப்படுறவங்க பின்னாடி நல்லா இருப்பாங்க சார். பின்னாடி
கான்பிடென்டே இல்லாம இருந்தவனா கான்பிடன்ட் கொடுத்து கெரியர் கோலுன்றதெல்லாம் தொலைச்சிட்டு, கெரியர் இல்ல கோல் இல்ல அதெல்லாம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காதுன்னு ஒரு கொஸ்டின் மார்க்ல இருந்தவன்ட்ட அந்த கொஸ்டின் மார்க் உடச்சு ஒரு கொஸ்டினே எழுத வச்சு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரையும் தேடி ஓட வச்சுட்டு இருக்கீங்க சார் நீங்க.
ம் ம் ம். பண்ணுங்க பண்ணுங்க.
அப்படிங்கிறப்போ எனக்கு இது வந்து லைஃபோட கம்பேர் பண்ணும்போது இது எனக்கு பெரிய விஷயம்.
ம்
இது எனக்கு பெரிய விஷயம் சார். நான் தேடி கண்டுபிடிச்சதுல எனக்கு பெரிய விஷயம். நான் உங்களை தேடி தான் கண்டுபிடிச்சேன்.
ம் நீங்க ரொம்ப உண்மையா இருக்கீங்க உங்க பேச்சுல, உங்க செயல்லையும் சில விஷயம் ரொம்ப உண்மையா நீங்க சொல்றீங்க.
என்ன பிசினஸ்?
இதுதான் பண்றேன், இதான் பண்ணலாம் பேசுறீங்க. இதுவே ஒரு வியாபாரத்துக்கு ரொம்ப உகந்த கேரக்டர். இதுதான் வேணும் வியாபாரிக்கு.
ஆமா சார், நான் உண்மையா இருந்ததுனாலதான் தோத்துட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பட் ஆனா அந்த உண்மைதான் நம்மளை வந்து இன்ன வரைக்கும் நம்மள ஒரு இடத்துக்கு, ஒரு விஷயத்துக்கு நம்மளை வந்து உண்மையிலேயே ஒரு இடத்துல வச்சிருக்குங்கிறது வந்து எனக்கு இந்த கிளாஸ்க்கு அப்புறம் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
Very good.
இந்த கிளாஸ்க்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். அது வரைக்கும் என்னோட கேரக்டர் என்ன, நான் யாரு, எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியாது, நம்ம எது சரியா பண்றோம் தப்பா பண்றோம்னே தெரியாம இருந்துச்சு.
ம் ம் ம்
ஏன்னா எது பண்ணாலும் அது லாஸ்ட்ல தான் சார் முடியும், எது பண்ணாலும் அது வந்து தோல்வியில தான் முடியும். அப்படிங்கிறப்போ ஒரு கொஞ்ச நாள்ல வந்து நம்ம என்ன பண்ணாலும் அது தோல்விதான், என்ன பண்ணாலும் நமக்கு கெட்ட பேர் தான், நம்ம எதுவுமே பண்ணாம இருப்போம்னு சொல்லி இருந்த காலங்கள்.
ம் ம் ம்
அப்படிங்கிறப்போ இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த பண்றேன்றப்போ எனக்கு அப்ரிசியேஷன் கிடைக்குது, பிளஸ் வந்து எனக்கான ஒரு பிளேஸ் கிடைக்குது, பிளஸ் வந்து நான் ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னைய வந்து எல்லாரும் ஒரு இடத்துல வச்சிருக்காங்கிறப்போ எனக்கு ரொம்ப ஒரு இதா வியப்பா இருக்கு sir.
ம். Very good, very good sir. Super super.
உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே சார் யாருமே நம்மளை வந்து கூப்பிடல, இன்வைட் பண்ணல, யாருமே வந்து நம்மளை தூக்கி விட மாட்டாங்க, யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு கொஸ்டின்ல இருந்தவன்ட்ட எல்லாரும் ஒரு ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க, நீ உக்காந்து இருக்க, அவங்க போற வேகத்துல உன்னையும் கூட்டிட்டு போனா உன்னை ஒரு சுமையா தான் நினைப்பாங்க, அதனால அவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க, நீயும் எந்திரிச்சு ஓட ஆரம்பி, நீ என்னைக்கு தடுக்கி விழுகிறியோ அன்னைக்கு எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லி எனக்கு புரிய வச்சது இந்த கிளாஸுக்கு அப்புறம் தான் sir.
Very good, very good sir, very good.
So இன்னைக்கு நான் ஒரு இடத்துல தேங்கி நிக்கும் போது எல்லாரும் என்ன வந்து கை கொடுத்து தூக்குறாங்க.
ம் ம் ம்.
அப்போ நமக்கு ஒரு ஆக்ஷன் காமிச்சு ஓட வச்சது வந்து இந்த கிளாஸ் தான் சார் எனக்கு.
Super super.
So ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சாதான் உனக்கும் மரியாதை இருக்கும், ஒரு விஷயத்த நீ பண்ண ஆரம்பிச்சாதான் உனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குங்கிறத வந்து எனக்கு புரிய வச்சதே இதுதான். அப்படிங்கிறப்போ இதுக்கு உண்மையாவும் இருக்கணும், பிளஸ் வந்து என்ன சொல்றது, ஸோ நம்ம எஃபெக்டா நம்மளை ஜட்ஜ் பண்றது நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்க வேல்யூ, உன்னோட வேல்யூவை நீ கண்டுபிடிச்சுக்கோ, உன்னோட ஆக்ஷனை நீ கண்டுபிடிச்சுக்கோ, உனக்கு என்ன தெரியும் தெரியாதுன்றதை நீ ஒத்துக்கோணும் போது நமக்கு தெரியும் தெரியாதுங்கிறத நம்ம கிட்டே ஒத்துக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
கண்டிப்பா முடியல. நம்ம நம்ம கிட்ட தோத்துறக்கூடாது, நம்ம நம்ம கிட்ட ஜெயிக்கணும் முதல்ல.
கண்டிப்பா. அப்பா நமக்கு நம்மளாச்சும் உண்மையா இருக்கணும்ல சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த விஷயங்கள்லாம் நிறைய சார் நீங்க நிறைய கத்து கொடுத்துருக்கீங்க சார். எனக்கு வந்து நான் சொன்னேன்ல, நான் எக்ஸ்போர்ட்னு நினைச்சுதான் உள்ள வந்தேன் ஒரு தொழில். அப்படி ஒரு இடத்துல நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன், நீங்க எனக்கு சொல்லி தருவீங்கன்னு நினைச்சுதான் நான் வந்தேன். பட் என்னை வாழ்க்கையே படிக்க வைப்பீங்கன்றது வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, சிறப்பா பண்ணுங்க.
ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பா வருவீங்க. டச்ல இருங்க, யோசிக்காதீங்க. எப்ப கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க, எப்ப டவுட் வந்தாலும் பேசுங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா நான் வந்து நிறையவே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து லைஃப் வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனா தவறான பாதையில கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம 90s kids மாதிரி இருந்துட்டு நம்ம வந்து எனக்கு இப்போ 31 வயசு ஆயிடுச்சு சார். இன்னைக்கு தான் எனக்கு வந்து கோல்னு ஒண்ணு இருக்கு, கெரியர்னு ஒண்ணு இருக்கு, அச்சீவ்மெண்ட்னு ஒண்ணு இருக்குங்கிறதே வந்து எனக்கு இந்த வயசுலதான் புரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு தெளிவே இப்பதான் சார் வருது. பக்குவமாக ஆரம்பிக்க ஆரம்பிக்கதான் சார் நமக்கு ஒரு தெளிவே வருது.
ம் ம் ம்
எவ்வளவு இப்போ நீங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க எவ்வளவு விஷயத்த நம்ம என்னென்னமோ பிசினஸ் பண்ணிருக்கலாமே, இதெல்லாம் ஏன் நம்ம யோசிக்கல? ஏன்னா நம்ம படிச்சதே பிசினஸ்க்காக தான் படிச்சோம்.
ம்.
பிபிஏ தான் படித்தேன் நான், பிஸ்னஸ் மேக்ஸ் தான் எடுத்து படித்தேன், எல்லாமே படித்தேன். ஆனால் படிக்கும்போது அப்போ நமக்கு தெரில இவ்வளோ பண்ண போறோன்றது. இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் படிப்போட கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது சார்.
ம் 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 ம்
இப்போ எல்லாமே பண்ணலாம், நம்மளால எல்லாமே செய்ய முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வருது. ஆனா ஒன்னா பண்ணணும். அப்ப இதை இப்போ நம்ம எதை ஃபர்ஸ்ட் பண்ண போறோம் அதை பண்ணுவோம், அப்புறமா ஒன்னா பண்ணுவோம்
ம்.
அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டே வரேன். ஸோ அந்த எங்க ஸ்ட்ரகிள் ஆகுறேன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வரும்போது எந்த கொஸ்டினை பிக் பண்ணலாம்னு ஒரு பயம் வருது. அப்பதான் உங்களுக்கு கால் பண்ணுவேங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எப்பனாலும் கூப்பிடுங்க, பேசலாம்.
Okay okay sir, thank you sir.
சரிங்களா? Right right sir, right sir, thank you, thank you.